அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் நான்கு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் பதினொன்று. மறுபிறப்பு. திருவஞ்சை களத்தில் என்றுமில்லாத ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இரவிலிருந்து சேரமான் பெருமாளை காணவில்லை என்பதே அது. போர்வையை போர்த்தி கொண்டு அவர் வெளியேறுவதை பார்த்ததாக மட்டுமே வாயில் காப்போர் கூறினார்கள். அவருக்கு அது பழக்கம்தான். என்றாலும் பொழுது விடிந்த பிறகும் அரண்மனைக்கு திரும்பாமல் இருப்பது அவரது பழக்கமல்ல. அதிலும் யூஜியானாவுக்காக மட்டுமே இரவில் அப்படி அவர் வெளியேறுவது பழக்கம். இப்போது யூஜியானாவும் இல்லையே. கடற்கரை பக்கம் பார்த்ததாக சிலர் கூறினார்கள். ஒருவேளை அவர் இஸ்ரவேலுக்கே போயிருக்க கூடுமோ? நாராயண நம்பூதிரி திகைப்படைந்த நிலையில் இருந்தார். சுறுசுறுப்பான அவரது மூளை வேலை செய்ய தொடங்கியது. தேட வேண்டிய இடமெல்லாம் தேடியாகிவிட்டது. பின் எங்கே அவர் போயிருப்பார்? அன்று சலீமாவின் உருவம் பொதித்த தங்கப்பதக்கத்தை தாம் பார்த்தது நாராயண நம்பூதிரிக்கு நினைவுக்கு வந்தது. அந்த இரண்டு முகமதிய பெண்கள் யார் அவர்கள்? யானையிடமிருந்து காப்பாற்றப்பட்டது, அரண்மனையிலேயே மருத்துவம் பார்த்தது, அவர்களில் ஒருத்தி விடை பெற்று போகும்போது அரசரையே பார்த்து கொண்டு தடுமாறியது. அவரது சிந்தனை முடிச்சு அங்கேயே விழுந்தது. அவர் ருத்ராட்சத்தை ஒரு தடவை ஓங்கி தட்டினார். அவர் எவனை நினைத்தாரோ அவனே அங்கே தோன்றினான். அவனே மாரீச்சன். எனக்கொரு சந்தேகம் என்றார் நாராயண நம்பூதிரி. எனக்கும் அதுவே என்றான் மாரீச்சன். அந்த மகமதிய பெண்கள் என்று இழுத்தார் அவர். அராபிய கப்பலில் இருந்து அவர்கள் வந்திறங்கி வழி தெரியாமல் திண்டாடிய போது மகமதுவின் வீட்டை நானே காட்டினேன். சிக்கல் இல்லாத ஒன்றை பார்க்கும்போது கூட எதிர்காலத்தில் இதனால் சிக்கல் நேரலாம் என்று எனக்கு தோன்றுவது வழக்கம். அந்த பெண்ணை பார்த்தபோது காலதேவதையே திருவஞ்சை களத்தில் விளையாட வந்தது போல் எனக்கு தோன்றிற்று. ஆனால் அரண்மனை அவளுக்கு பக்கத்தில் இல்லை என்று நான் அமைதியடைந்து விட்டேன். பட்டத்து யானை அவளை தூக்கி எறிய முற்பட்டது பகவதி அம்மன் ஆணையோ என்று நான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக நடைபெற்ற விவரங்களை நான் அறிவேன். ஆயினும் யூஜியானாவை மறக்க முடியாத மன்னர் அவளை நினைக்க முடியாது என்றே நான் கருதினேன். அப்படியே அவர் மயக்கமுற்றிருந்தாலும் இருவரும் எங்கே போயிருக்கக்கூடும்? அரண்மனையை மறந்து ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு போகும் அளவுக்கு அவர் பலகீனமானவரும் அல்லர். இருப்பினும் சலீமாவின் இல்லத்திற்கு சென்று நான் விசாரித்து வருகிறேன் என்று புறப்பட்டான் மாரீச்சன்.
சலீமாவின் இல்லம் களையிழந்து போய் இருந்தது. அகமதுவும் மகமதுவும் தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தனர். பாத்திமா அழுது கொண்டிருந்தாள். மாரீசன் உள்ளே நுழைந்ததுமே இந்த அலங்கோலத்தை பார்த்தான். அகமதுவை பார்த்து, என்ன கவலை, ஏன் இந்த கலக்கம் என்று கேட்டான் அவன். தளபதி ஐயா, எங்கள் பெண்கள் இருவரையும் காணவில்லை. இரவு நிலா வெளிச்சத்தில் கடலில் குளிப்பதென்றால் சலீமாவுக்கு பிடிக்கும். அவளும் ஜபுனிசாவும் யார் துணையும் இல்லாமல் போய்விட்டார்கள். அது அவர்களுக்கு பழக்கம்தான் என்பதால் யூசுப் கூட போகவில்லை என்று சொல்லி அழுதார் அகமது. மன்னரை கடற்கரை பக்கம் பார்த்ததாக சிலர் சொன்னதற்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்குமோ என்று எண்ண தலைப்பட்டான் மாரீசன். அப்படியே சலீமா மயக்குற்று அரசரை சந்திக்க விரும்பியிருந்தால் ஜபுனிசாவையும் அழைத்து கொண்டு சென்றதற்கு காரணம் என்ன? அப்படியே இருந்தாலும் அவர்கள் கடற்கரையில் ஏன் சந்திக்க வேண்டும்? யூஜியானா தங்கியிருந்த மாளிகைதான் வசதியாக இருக்கிறதே. சிந்தனைகளில் ஆழ்ந்த மாரீசன் அகமதுவுக்கு பதில் சொல்லாமலேயே நின்று கொண்டிருந்தான். பிறகு திரும்பி நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டான். இப்போது நாராயண நம்பூதிரி சேரமான் ஓவியம் எழுதும் இடத்தில் நின்று கொண்டிருந்தார். சேரமான் எழுதிய ஓவியத்தை பார்த்து கொண்டிருந்தார். அதில் யூஜியானாவின் உடை, சலீமாவின் முகம். சேரமான் அதை விரும்பித்தான் எழுதினாரா? சலீமாவையும் காணவில்லையாம் என்ற குரல் கேட்டது. மாரீசன் இடுப்பில் கை வைத்து கொண்டு நின்றிருந்தான். சந்தேகித்தது சரியாக போயிற்று என்றார் நாராயண நம்பூதிரி. எங்கே போயிருக்கக்கூடும் என்று கேட்டான் மாரீசன். சலீமா எங்கே போனாலாம்? அவளும் கடற்கரை பக்கம்தான் போனாலாம். கூட ஜபுனிசாவும் போனாலாம். வெள்ளிக்கிழமை காதலித்து சனிக்கிழமை விடை பெற்றுக் கொள்ளும் அளவுக்கா மன்னர் மாறியிருப்பார்? ஏதாவது ஒரு கப்பலில் சந்திக்க முடிவு கட்டியிருக்கலாம். சந்திப்பது மட்டுமே நோக்கமென்றால் பொழுது விடியும் முன்னே திரும்பி விடுவது மன்னர் வழக்கம். கடற்கரையில் பேசி முடிந்து நாட்டின் உட்பகுதிக்குள் கூட எங்காவது சென்றிருக்கலாம். இங்கே மன்னவர், அங்கே சலீமா, அதோடு ஜபுனிசா. ஒரே நேரத்தில் இவர்களை காணவில்லை என்பதால் தானே சேர்த்து கணக்கு போட்டு பார்த்து ஒருவேளை இவர்கள் தனித்தனியாக பிரிந்து இருக்கலாம் அல்லவா? அதுவும் நடந்திருக்க கூடியதே. நல்லது, எதற்கும் சில களங்களை அனுப்பி கடலில் தேட சொல்லுங்கள். ஏதாவது கப்பலில் அவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க சொல்லுங்கள் என்றார் நாராயண நம்பூதிரி. மாரீசன் விடை பெற்று சென்றான். திரும்பி பார்த்த நம்பூதிரியின் கண்களில் கண்ணீர் கடலாக தட்டுப்பட்டாள் பத்மாவதி. நாயகன் அரக்கர் குலமாகவும் நாயகி தேவர் குலமாகவும் அமைந்துவிட்டால் அழவேண்டியவள் தேவிதான், அரக்கனல்ல. கர்மத்தின் விளைவுகள் எவை எவையோ காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பூர்வ ஜென்மத்தை நம்புவது நமது சமயம். சீர்மாறன் சீர்வல்லபன் சொன்ன கதைகள் இப்போது உண்மை வடிவத்தை பெறுகின்றன. சத்தியம் தழைத்து நிற்க வேண்டிய திருவஞ்சை களத்தில் அதற்கு அடிக்கடி இடையூறு ஏற்படுகிறது. பரசுராமன் உருவாக்கிய பூமியை இனி அவனே வந்துதான் காப்பாற்ற வேண்டும். திருவிதாங்கோட்டில் மார்த்தாண்டவர்மன் சைவ திருமேனியாகிவிட்டான். இங்கே மன்னவர் அப்படியும் இப்படியுமாக ஊசலாடுகிறார். இன்றிரவுக்குள் மன்னவர் திரும்பவில்லை என்றால் எதிர்காலத்தை பற்றிய கேள்வி பெரிதாகத்தான் விழும். ஆசை உணர்வுகளை அடக்கிக் கொள்ளும்படி அழுத்தமாக போதிப்பது நம் சமயம். அது ஏன் அப்படி போதிக்கிறது என்பது இப்போது எனக்கு புரிகிறது. பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை மூன்றுமே குல கௌரவத்தை மறக்கடிக்கின்றன. என்ன ஆசையோ நோக்கமோ, எங்கு சென்றாரோ என்று பகவதி அம்மனே அறிவாள். பத்மாவதி, நற்குடி பிறந்த பெண்கள் தினமும் பாடி தீர வேண்டிய சங்கீதம் அழுகை ஒன்றே. நீ அழு. எந்த கண்ணீருக்கும் அணை கட்டிவிட முடியும். கணவனால் கைவிடப்பட்ட மனைவியின் கண்ணீருக்கு அணை கிடையாது. ஒருவேளை ஒரு நிலையான முடிவுக்கு வருவதற்கு இதுவே சூசகமாக இருந்தாலும் இருக்கலாம் என்றார் நாராயண நம்பூதிரி. யாரையும் அவர் அமைதிப்படுத்த முயலவில்லை. இன்னதுதான் நடந்தது என்று தெரிந்தால் என்ன பரிகாரமும் செய்துவிட முடியும். இப்படியா அப்படியா என்ற சிந்தனை ஓடும்போது எப்படி என்று முடிவு கட்டுவது? மார்த்தாண்டவர்மனுக்கு செய்தி அனுப்பினார் நாராயண நம்பூதிரி. திருவிதாங்கோட்டு சாலையிலே குதிரை வீரன் வரும்போதே ஒரு பெருங்கூட்டம் நின்று கொண்டிருப்பதைக் கண்டான். திறந்த மேனியாய் மார்பிலே நெற்றியிலும் சந்தன பூச்சோடும் இடையிலே பொற்பட்டத்தோடும் மன்னவர் முன்னால் செல்ல, அருகிலேயே மெல்லிளங்கோதை செல்ல பெரும் அடியவர் கூட்டம் பின்னால் சென்று கொண்டிருந்தது. வழியிலேயே நிறுத்தி ஓலையை கொடுக்க குதிரை வீரன் விரும்பவில்லை. அவன் முன்கூட்டியே கோயிலுக்குச் சென்று கோயில் மதில் சுவரின் அருகே குதிரையை கட்டிவிட்டு கையை கட்டிக்கொண்டு நின்றான். கோயில் வாசலிலே செண்டைகள் முழங்க வேணாட்டு அடிகள் என்ற மார்த்தாண்டவர்மன் வரவேற்கப்பட்டார். அவர் எழுதிய திருவிசைப்பாக்களை பாடி இசை பாடுவோர் கூட்டம் அவரை வரவேற்றது. அமைதி நிறைந்த அனந்தமூர்த்தியாக விளங்கும் அனந்த பத்மநாப சுவாமி இருக்கும் இடத்திலேயே வேணாட்டு அடிகளை வரவேற்பது போல் இருந்தது. பூஜை தொடங்கிற்று. கோயில் மணி ஓங்கி ஒலித்தது. ஒன்பது முறை அதை ஓங்கி அடித்தபோது பிரம்மாண்டமான அந்த மணி அறுந்து கீழே விழுந்தது. இரண்டு துண்டாக உடைந்தது. அபசகுணம் அபசகுணம் என்று அடியவர்கள் கருதினார்கள். அப்போது திருவஞ்சை களத்து குதிரை வீரன் உள்ளே நுழைந்தான். மார்த்தாண்டவர்மன் கையில் ஓலையை கொடுத்தான். ஓலையை பிரித்து பார்த்த மார்த்தாண்டவர்மன், இந்த செய்தியை பத்மநாப சுவாமி எனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட்டார், இதோ பார் என்று உடைந்து கிடந்த மணியை குதிரை வீரனுக்கு காட்டினார். ஆனால் ஓலையில் இருந்த செய்தியை யாருக்கும் சொல்லவில்லை. ஏன் மெல்லிளங்கோதைக்கு கூட சொல்லவில்லை.
அரண்மனைக்கு திரும்பிய மார்த்தாண்டவர்மன் மனதில் சேரமான் எங்கே போயிருப்பார் என்ற கேள்வியே எழுந்தது. அந்த கேள்வி நாலாபுறமும் எழுந்தபோது அங்கே அந்த தீவில் பெருவழுதியும் எயினியும் நீண்ட காலமாக உறங்கிக் கொண்டிருக்கும் கல்லறை மீது தம்மை மறந்து அமர்ந்திருந்தார்கள் சேரமானும் சலீமாவும். அந்த கல்லறையின் மீது அமர்ந்ததும் தங்களது பூர்வ ஞாபகங்களே அவர்களுக்கு அறுபட்டு போயின. தாம் சேர நாட்டு மன்னன் என்பது சேரமானுக்கு மறந்து போயிற்று. தான் ஒரு மகமதிய பெண் என்பது சலீமாவுக்கு மறந்து போயிற்று. கடந்த கால பந்தங்கள் ஒன்று சேருகின்றன. இந்த ராஜபல்லவ தீவுக்கு நீங்கள் வருவீர்கள் என்பதும் இதுவே உங்கள் காதலுக்கு நிலைக்களன் என்பதும் எனக்கு முன்கூட்டியே தெரியும் என்றொரு குரல் கேட்டது. பிரக்ஞையற்ற நிலையில் சேரமானும் சலீமாவும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே அழகான இளம் பெண் ஒருத்தி வந்து கொண்டிருந்தாள். ராஜபல்லவ தீவின் தெய்வம் அவளே என்பதனையும் அந்த தீவில் யாரையும் நிரந்தரமாக குடியிருக்க விடாமல் தடுத்தது அந்த தெய்வமே என்பதனையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். இளம் பெண் வடிவத்தில் வந்த அந்த தெய்வம், எழுந்திருங்கள், நீங்கள் தங்க வேண்டிய இடத்திற்கு போவோம் என்றது. அத்தியாயம் பனிரெண்டு. சமயம் வந்தது. மேலே பொன் விதானம், ஆங்காங்கே செயற்கையான நட்சத்திரங்கள், அதை ஒட்டி அழகழகான மேகங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. கீழே ஒரு பூப்படுக்கை, சுற்றிலும் அடுக்கடுக்கான பட்டு சால்வைகள். அழகான அந்த மண்டபத்தில் எங்கிருந்தோ நறுமணம் தவழ்ந்து கொண்டிருந்தது. தென்னங்கீற்றுகளின் சலசலப்பு அதற்கு தாளமிட்டு கொண்டிருந்தது. அதற்குள்ளே சேரமானும் சலீமாவும் நுழைந்த போது அலைக்கடலில் அலைப்புண்டு அவதியுற்றவர்களாக நுழையவில்லை. அழகான ராஜகுமாரனும் ராஜகுமாரியுமாக நுழைந்தார்கள். பழங்கால அராபிய இளவரசிகளைப் போலவே தோற்றம் அளித்த சலீமா சேர நாட்டுக்கே உரிய முகவெட்டோடு காணப்பட்டாள். முடிசூடிக்கொண்ட போது சேரமான் எந்த கோலத்தில் இருந்தாரோ அதே கோலத்தில் இப்போது இருந்தார். திகைப்பூண்டை மிதித்தவர்கள் திகைத்து நிற்பது போல் பெருவழுதியும் எயினியும் உறங்கும் கல்லறையின் மீது உட்கார்ந்ததிலிருந்து அவர்கள் தங்களை மறந்திருந்தார்கள். மணிப்பல்லவத்தீவில் மணிமேகலை துறவி கோலத்தில் வரம் பெற்றாள். ஆனால் ராஜ பல்லவத்தீவில் இவர்கள் திருமண கோலத்தில் வரம் பெற்றார்கள். உள்ளே நுழைந்த அவர்களை மாணிக்கம் பதித்த இரண்டு ஆசனங்களில் அமர வைத்தது ராஜ பல்லவத்தீவின் தெய்வம்.
காதல் எல்லைகளை கடந்தது. சென்ற காலத்தின் தொடர்ச்சியிலேயே அடுத்த காலத்தில் நடைபெறும் திருமணங்கள். கர்நாடகத்திலிருந்து சோழ நாட்டிற்கு மருமக்கள் வந்திருக்கிறார்கள். வேங்கி நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஈழ நாட்டிலிருந்து பாண்டிய நாட்டிற்கு மருமக்கள் வந்திருக்கிறார்கள். பாண்டிய நாட்டிலிருந்து சேர நாட்டிற்கு மருமக்கள் வந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் தெய்வம் போட்ட முடிச்சுகளே. சமய மார்க்கங்கள் எவையானால் என்ன, இதயத்தின் மார்க்கம் ஒன்றே. யூஜியானாவுக்கு பிறகு வேறொரு காதலை விரும்ப முடியாத சேரமானும் சேரமானிடம் காதல் கொள்வோம் என்பதனை சிந்தித்தே அறியாத சலீமாவும் கடலிலே விழுவானேன், கரையிலே ஒதுங்குவானேன்? ராஜ பல்லவத்தீவின் தெய்வம் ஒரு நாகதேவதை. அராபிக் கடலில் உள்ள நூற்றுக்கணக்கான தீவுகளில் தேவதைகள் உலாவுவதாக சேர நாட்டு மக்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் சேரமான் அதை கேள்விப்பட்டதில்லை. இப்போது அந்த தீவின் தேவதை நாகதேவதை ஒரு புதிய உலகத்தை காணும்படி அவர்களுக்கு ஆணையிட்டாள். உணவு வகைகள், பால் பழங்கள் எல்லாம் அந்த மண்டபத்தில் நிரம்பியிருந்தன. காலம், கடல், ஊழி எவையும் உங்களை பிரிக்க முடியாது. நீங்கள் இணைய வேண்டும் என்பதும் போன பிறப்பின் விதி என்று கூறிவிட்டு தெய்வம் மறைந்தது. அழகான சப்ர மஞ்சத்தின் மீது சேரமான் பள்ளி கொண்டார். அவரது மார்பிலே சலீமா சாய்ந்தாள். கடலலை ஓவென்று இரைந்தது. அன்றிரவு பொழுது இனிமையாக கழிந்தது. பொழுது விடிந்தபோதுதான் சேரமானும் சலீமாவும் பெருவழுதி எயினியின் கல்லறையின் மீது தாங்கள் உறங்கிக் கொண்டிருப்பதை அறிந்தார்கள். திடுக்கிட்டு எழுந்து அவர்கள் மணலிலே நின்றதும் அவர்களுக்கு தங்கள் நினைவுகள் மீளத் தொடங்கின. தன் தேகத்தில் வலி இருப்பதை சலீமா உணர்ந்தாள். இனிய கனவு கண்டு முடித்தவர் போல் சேரமான் நின்றார். ஆனால் வஞ்சி நகரமும் நாராயண நம்பூதிரியும் அவர் நினைவுக்கு வந்து அவரை வியர்க்க வைத்தன. நாம் புறப்படுவோம் என்றார் அவர். தலை குனிந்து அவரை ஓரக்கண்ணால் பார்த்தபடி சம்மதித்தாள் அவள். இருவரும் தீவின் உள்வாயிலில் இருந்து கரையோரமாக வந்து நின்றார்கள். ஏதேனும் ஒரு படகு தட்டுப்படுகிறதா என்று நெற்றியிலே கையை வைத்து அங்குமிங்கும் பார்த்தார் சேரமான். தூரத்தில் பரத்தவர் படகுகள் சில வந்து கொண்டிருந்தன. ஓங்கி உரத்த குரலில் அவர் சத்தமிட்டார். அலைகள் எழுப்பிய பேரொலிக்கிடையே அவரது குரல் யாருக்கும் கேட்டதாக தெரியவில்லை. வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. சில பரத்தவர் படகுகள் தன் குரல் கேட்கக்கூடிய தூரத்தில் வந்து கொண்டிருப்பதை அறிந்த சேரமான் மகிழ்ச்சியுற்றார். மீண்டும் ஓங்கி சப்தமிட்டார்.
ஒரு படகில் இருந்த பரத்தவர்கள் யாரோ இருவர் தீவில் நிற்பதை பார்த்து விட்டார்கள். யாரும் போகக்கூடாத பயங்கரமான தீவு என்று அவர்கள் கருதியிருந்த அந்த தீவில் இரண்டு மனிதர்களை நிற்பதை பார்த்து அவர்கள் திகைத்தார்கள். ஆம், அந்த தீவின் கரையில் அவர்கள் எதை கண்டாலும் பேய் அல்லது தேவதை என்றுதான் கருதுவார்களே தவிர மனிதர்கள் என்று கருத மாட்டார்கள். அந்த தீவை பற்றி அவ்வளவு கதைகளை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்போதும் அவர்கள் கூர்ந்து பார்த்தார்கள். ஓர் ஆடவன் கூட நிற்கின்ற காரணத்தால் அது பேயாகவோ தேவதையாகவோ இருக்க முடியாது என்று கருதி நாலைந்து படகுக்காரர்கள் ஒன்றாக சேர்ந்து தீவின் கரையை நெருங்கினார்கள். நெருங்க நெருங்க அவர்கள் சந்தேகம் தீர்ந்தது. பக்கத்தில் வந்து பார்த்தபோது காணாமல் போன தங்கள் மன்னவரை கண்டார்கள். வஞ்சி நகரத்தில் அவர்கள் கேள்விப்பட்ட விஷயங்களுக்கும் இங்கே கண்ட காட்சிக்கும் ஒற்றுமை இருப்பதை அறிந்தார்கள். மன்னரின் காலில் விழுந்து வணங்கினார்கள் என்றாலும் காதலிக்காகவே மன்னவர் நாடு விட்டு வந்திருக்கிறார் என்ற எண்ணம் அவர்களுக்கு மாறவில்லை. அவர்களது ஐயத்தை போக்குவதற்காக நடந்த நிகழ்ச்சிகளை கூறினார் சேரமான். அவை உண்மையில் நடந்தவைதான் என்றாலும் அவர்கள் நம்பக்கூடியவையாக இல்லை. ஆனாலும் தாங்கள் நம்பவில்லை என்பதனை அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை. ஒரு படகை சுத்தமாக துடைத்து அவர்கள் இருவரையும் அமர வைத்தார்கள். துடுப்பு வலித்த பரத்தவர்கள் இரு பொருள்பட நாடோடி பாடல் ஒன்றை பாடிக்கொண்டு வந்தார்கள். சேரமானுக்கு அது புரியாமல் இல்லை. வஞ்சி நகரம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்பதனை அதன் மூலமாகவே அவர் தெரிந்து கொண்டார். ஆனால் எதையும் சந்திப்பது என்ற ஒரு திடமான முடிவு மட்டும் அவர் நெஞ்சத்தில் இருந்தது. நகருக்கு போகிறோமே என்ற கவலையில் சலீமா ஏக்கத்தோடு அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். சேரமான் அவள் அருகில் மெதுவாக நெருங்கி, என்ன நேர்ந்தாலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். யூஜியானாவை என்னிடமிருந்து பிரித்தது போல் உன்னை என்னிடமிருந்து பிரித்துவிட முடியாது. இது இறைவன் போட்ட முடிச்சு என்றார். சலீமா ஒரு பெருமூச்சு விட்டாள். தன் மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் இதை எப்படி ஒப்புக்கொள்வார்கள் என்ற கவலையும் அவளுக்கு இருந்தது. அந்த நேரத்தில் சேரமான் மத வேறுபாடுகளை சிந்திக்க கூடியவராக இல்லை. காதலை பற்றிய புனிதமான எண்ணம் சேரமானுக்கு இருந்தாலும் கரை நெருங்க நெருங்க அவர் கலங்கின நிலையில் காணப்பட்டார். நகர் என்ன பேசும், நாராயண நம்பூதிரி என்ன நினைப்பார், அடுத்து என்ன என்ற கேள்விகளில் அவர் ஊசலாடினார். கரை வந்தது. நான்கு கால்களும் மணலில் பதிந்தன. பரத்தவர்கள் கை கட்டி கொண்டு நின்றார்கள். கையிலிருந்த நவமணி கணையாளியை கழற்றி அவர்களிடம் கொடுத்தார் சேரமான். நகருக்குள் அவர்கள் நடக்கத் தொடங்கிய போது அவர்கள் இருவரையும் அலங்கோலமான ஆடைகளையும் கண்ட பலர் திகைத்து போய் நின்றார்கள்.
சாலையில் போய்க் கொண்டிருந்த ஒரு ரதத்தை நிறுத்தி அதில் ஏறி அமர்ந்தார் சேரமான். அருகிலேயே அமர்ந்தாள் சலீமா. அந்த சாலையில் நின்ற அத்தனை மக்களும் அதை கூடி பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வெட்கம் வந்தது. என்ன செய்வது? ரதம் போய்க் கொண்டிருந்த போது யூஜியானா உறவை மறைத்தது போலவே இந்த உறவை ஒரு நாள் மறைப்பது கூட அர்த்தமற்றது என்ற முடிவுக்கு வந்தார் சேரமான். இருவரையும் சுமந்தபடியே ரதம் அரண்மனையை நோக்கி சென்றது. வழக்கம் போலவே நகரில் மறுபேச்சு பேசத் தொடங்கினார்கள். நகரத்து மக்கள் தங்கள் சந்தேகத்தை ஊர்ஜிதம் செய்து கொண்டார்கள். நான் அப்போதே சொன்னேனே என்று ஒவ்வொருவரும் சொல்லிக் கொண்டார்கள். சேரமானும் சலீமாவும் இறங்கி அரண்மனைக்குள் சென்றபோது ருத்ராட்சத்தை கையால் பிடித்தபடி நாராயண நம்பூதிரி எதிர்கொண்டார். மன்னவர் வாழ்க! தென்னாடுடைய மன்னவர் குலத்தில் இத்தகைய வரலாறு எக்காலமும் நிகழ்ந்ததில்லை. சேர நாட்டின் வரலாற்றில் புதிய புதிய விந்தைகளை உருவாக்கியவர் நீங்களே. ஆனால் சேர நாட்டு பூர்வீக மக்கள் வைராக்கிய சிந்தனை உடையவர்கள். தங்கள் சமயத்தின் மீது விடாப்பிடியான பற்றுதல் உடையவர்கள். நெறி பிளர்ந்த நிலையை அவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். நான் உங்களிடம் விளக்கம் கோரவில்லை. விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் இந்த வழக்கில் நம்பூதிரிகள் தலைவனே நீதி தேவன். என்னை மன்னிக்க வேண்டும். இந்த அரண்மனை உங்களுடையது. இங்கே நீங்கள் தாராளமாக உலாவலாம். ஆனால் அவர்களை இந்த அரண்மனை ஏற்றுக்கொள்ளாது. இது சத்தியம் என்றார் நாராயண நம்பூதிரி கண்டிப்பான குரலில். சொந்த அரண்மனையிலேயே குற்றவாளி போல் நிற்க வேண்டிய நிலை சேரமானுக்கு ஏற்பட்டது. வந்ததும் வராததுமாக இந்த தாக்குதலை அவர் எதிர்பார்க்கவில்லை. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.